வணக்கம் நண்பர்களே, இன்றைய பதிவு தன்னலம் பாராமல் பிறர் நலனுக்காகவே வாழும் கடகராசி அன்பர்களுக்கான மே மாத பதிவுங்க. ஃப்ரெண்ட்ஸ், இந்த பதிவு ராசி மற்றும் லக்கணம், அதோட புனர்பூசம் நாலாம் பாதம், பூசம் ஆயில்யம் நட்சத்திர நண்பர்களுக்கும் இது பொருந்துங்க. இந்த மாதம் கிரகநிலைன்னு பார்த்தா தைரிய வீரியஸ்தானத்தில் கேது பகவானும், அஷ்டமஸ்தானத்தில் சனி பகவானும், பாக்கியஸ்தானத்தில் புதன் ராகு செவ்வாய் பகவானும், தொழில் ஸ்தானத்தில் சூரிய பகவான் சனி பகவானும் இருக்காங்க கிரகநிலைங்க. இந்த மாதத்துக்கு உண்டான அற்புதமான கிரக மாற்றங்கள் ஒன்று அஞ்சு இருபத்தி நாலு அன்னைக்கு குரு பெயர்ச்சிங்க. அதோட குரு பகவான் தொழில் ஸ்தானத்திலிருந்து லாபஸ்தானத்திற்கு பயிற்சி ஆகிறாரு. ஏழு அஞ்சில் குரு பகவான் பாக்கியஸ்தானத்திலிருந்து தொழில் ஸ்தானத்திற்கு மாறுறாருங்க. பதிமூணு அஞ்சு சூரிய பகவான் தொழில் ஸ்தானத்திலிருந்து லாபஸ்தானத்துக்கு மாறுறாரு. இருபது அஞ்சு சுக்கிர பகவான் லாபஸ்தானத்திற்கும், இருபத்தி நாலு அஞ்சு புதன் பகவான் தொழில் ஸ்தானத்திலிருந்து லாபஸ்தானத்திற்கு மாறுறாங்க. இதுதாங்க இந்த மாதத்துடைய கிரகநிலை மற்றும் கிரக மாற்றங்க. இந்த கிரகநிலை மற்றும் கிரக மாற்றங்கள்னால கடகராசிக்கு என்ன பலன்னு சொல்லி பார்ப்போம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத கடகராசி நண்பர்கள் ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணி ஒரு பெரிய ஆதரவு கொடுக்க வேணும்னு சொல்லி இந்த நேரத்தில் நான் கேட்டுக்கிறேங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அப்படியே பெல் ஐக்கானை ஆன் பண்ணிக்கங்க. ஃப்ரெண்ட்ஸ், நான் ஸ்டார்டிங்லேயே சொன்ன மாதிரி உங்களுக்காக உழைக்காமல் உறவுகள் அதோட ஊருக்கு உழைச்சி வெறும் நல்லதை மட்டுமே சம்பாரித்து வச்சுருக்கக்கூடிய ராசின்னு பார்த்தா அது கடகராசியாக தான் இருக்கும். இந்த மாதம் எண்ணிய காரியங்கள் மிக நல்லபடியாக நினச்சபடி நடக்கும். வழக்குகள், வரவேண்டிய பணம் எல்லாமே வந்து சேரும். எல்லா காரியங்களும் உங்களுக்கு சாதகமாக நடக்குங்க. சமுதாயத்தில் நண்பர்கள்ட்ட மதிப்பு மரியாதை அந்தஸ்து உயருங்க. பிஸ்னஸ் அல்லது ஃபேமிலின்னு யாருக்கிட்ட பேசும்போதும் முன்கோபத்தை குறைச்சிக்க வேண்டிய காலம் கண்டிப்பாக குறைச்சிக்குங்க. பொதுவாக கடகராசினாவே பெரும்பாலும் யோசித்து எதையும் பண்ணுறதில்ல. எந்த ஒரு காரியத்தையுமே பண்ணி போட்டு அப்புறம்தான் வந்து யோசிக்கிறது. ஸோ அந்த மாதிரி குணம் இருக்கிறனால கொஞ்சம் நிதானமாக இருங்க. பண வரவு தொழில் வளர்ச்சி இருந்தாலுமே உங்களோட முன் கோபத்தால் சில சங்கடங்கள் உருவாக்கக்கூடிய வாய்ப்பாகவும், அதனால் தொழிலில் கொஞ்சம் முன்ன பின்ன ஏற்ற இறக்கங்கள் இருக்கக்கூடிய காலமாக அந்த காலம் இருக்கும். ஸோ பொதுவாகவே அந்த முன்கோபங்கிறது ஆகாது. கவர்மெண்ட் லோனு, பட்டா சிட்டா தேவைப்படுறது, பத்திரப்பதிவு, இது போல் அரசு சம்பந்தமான வேலைகள் விரைவாகவும் உங்களுக்கு சாதகமாகவும் நடக்கக்கூடிய காலமாக அந்த காலம் இருக்குங்க. தொழில் வியாபாரத்தில் அற்புதமான முன்னேற்றம் இருக்கும். இந்த மாதம் பெண்களுக்கு எப்படி இருக்குன்னு பார்த்தா அழகு சாதன பொருட்கள் சார்ந்த பிஸ்னஸ் பண்ணுறவங்க, துணிக்கடை, நகைக்கடை, பழைய இரும்பு வியாபாரம், பாத்திரக்கடை இது போன்ற தொழில் செய்யும் பெண்களுக்கும், அதோட டெய்லரிங், நெசவு போன்ற பிஸ்னஸ் பண்ணக்கூடிய சகோதர சகோதரிகளுக்கு மிகவும் சாதகமான மற்றும் பொருளாதார வளர்ச்சி அடையும் வளர்ச்சியை கொடுக்கும் மாதமாக அந்த காலம் இருக்குங்க.
சின்ன சின்ன மனச்சங்கடங்கள் வந்து போகுங்க. குடும்பத்தில் ஏற்படக்கூடிய ஒரு சின்ன சின்ன மனச்சங்கடங்கள், மனக்குழப்பங்களால் கைக்கு சிகரத்தை போட்டு உடைக்கக்கூடிய காலமாக இருக்கும். பெண்களுக்கு சாதகமாக இருந்தாலுமே பேச்சில் செயலில் கண்டிப்பாக கவனம் வேணும். முக்கியமாக அமைதியாக இருங்க. வேலைக்கு போகிற ஆண் பெண் இருபாலருக்கும் இந்த மாதம் எப்படி இருக்குன்னா, செய்கிற வேலையில் தன்னம்பிக்கை உண்டாகும், வேலை சுமை அதிகரிக்கும், உயர் அதிகாரிகளுடைய பாராட்டு உங்களுக்கு கிடைக்கக்கூடிய காலமாகவும், அதே நேரத்தில் உயர் அதிகாரிகள் உங்களுக்கு ஆதரவாகவும் உங்களை ஆதரித்து வழிநடத்தக்கூடிய காலமாகவும் இந்த மே மாதம் இருக்குங்க. மே ரெண்டாவது வாரத்துக்கு மேலே கணவன் மனைவிக்கு இடையே இருந்த சின்ன சின்ன மன வருத்தங்கள் நீங்கக்கூடிய மாதமாக இருக்கும். இந்த மாதம் விலையுயர்ந்த பொருள்களை வாங்கக்கூடிய யோகம் இருக்கிறனால ஸோ இதை கண்டிப்பாக இந்த மாதத்தை நீங்கள் யூஸ் பண்ணிக்கங்க. குழந்தைங்க பேரில் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணி சேமிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு மைண்டில் ஒரு யோசனை இருக்கும். அதே போல் அந்த நகை சேமிப்பு சீட்டு போடுறது, வீடு நிலம் வாங்குறதுக்கு ஒரு சேமிப்புக்கு சொல்லி தனியாக ஒரு கணக்கு ஆரம்பித்து பணத்தை எடுத்து வச்சு இந்த மாதத்துலேருந்து சேர்த்து வைக்கலாம் அப்படின்னு சொல்லி ஒரு மனநிலை, அதுக்கான ஒரு செயல் திட்டம் போடுறது, இந்த மாதிரியான திட்டங்கள் உருவாகி அது சக்ஸஸ்ஃபுல்லாக நடக்கிறதுக்கான அடித்தளம் இடக்கூடிய மாதமாக இந்த மாதம் இருக்குங்க. மாணவர்களுக்கு விளையாட்டில் கவனம். இந்த ஓடும்போது, சைக்கிள் ஓட்டும் போதெல்லாம் காலில் சின்னதாக ரத்த காயம் ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்கிறனால விளையாடும் போதும் சரி நீங்கள் கவனமாக போகணும், கவனமாக வரணும். போட்டித் தேர்வுக்கு தயாராகும் மாணவர்களுக்கு இந்த மாதம் நன்மையான மாதமாகவும் தேர்வுகள் உங்களுக்கு சாதகமாக உள்ள மாதமாகவும் கண்டிப்பாக இருக்கும். அதே நேரத்தில் போட்டித் தேர்வுக்கு தயாராகிறீங்கன்னா கொஞ்சம் கண்ணும் கருத்துமாக கருத்தோட கவனமாக படிங்க. அரசியல்வாதி நண்பர்களுக்கு உங்களை போட்டியாக நினைத்தவர்கள் அந்த எண்ணத்தை இந்த மாதம் கைவிட்டுருவாங்க. மேலிடத்திலிருந்து உங்களுடைய கருத்துக்கு மதிப்பு மற்றும் மரியாதையும் நீங்கள் சொல்லக்கூடிய விஷயத்தை கேட்டு அதை செயல்படுத்தக்கூடிய மாதமாக அந்த மாதம் இருக்குங்க. இது கிரகநிலை கிரக மாற்றத்துக்கான ஒரு பொது பலனை பார்த்துங்க. நட்சத்திர பலன்கள் மே மாதத்துக்கு எப்படின்னு பார்த்தா, புனர்பூசம் நாலாம் பாதத்துக்கு இந்த மாதம் எல்லாத்திலையும் வேகம் காட்டக்கூடிய மாதமாகவும் எண்ணிய காரியங்களை அதே வேகத்தோட செஞ்சு முடிக்கக்கூடிய காலமாகவும் கண்டிப்பாக இருக்குங்க. கணவன் மனைவிக்கிடையே அன்பு அதிகரிக்கக்கூடிய காலமாகவும் குழந்தை பேருக்காக காத்திருக்கிறவங்களுக்கு நல்ல செய்திகள் கிடைக்கக்கூடிய காலமாக கண்டிப்பாக இருக்கும். திருமணம் சார்ந்த நடவடிக்கைகள் இருக்கக்கூடியவங்களுக்கு ஒரு நல்ல தகவல்கள் உங்களுக்கு வந்து சேருங்க. பூசம் நட்சத்திரக்காரர்களுக்கு குடும்பத்துக்கும் சரி, உங்கள் தொழில் வியாபாரத்துக்கும் சரி உங்களுடைய ஆலோசனை ரொம்ப ரொம்ப முக்கியம். இந்த மாதத்தில் நிறைய அட்வைஸ் பண்ணுங்கள். அதன் மூலமாக குடும்பத்தினுடைய நிலைமை, அதோட வியாபாரத்தினுடைய நிதிநிலை ரெண்டையுமே வந்து உயர்த்துறதுக்கு ஆலோசனை தேவை. ஆன்மீக நாட்டம் அதிகரிக்கும் இந்த மாதம். அடுத்தவங்களுக்கு உதவுறேன்னு சொல்லிட்டு தேவையில்லாத அலைச்சல், வீண் வம்பு, சின்னதாக மனச்சங்கடங்கள் உருவாகக்கூடிய காலமாக இருக்கும். மாணவர்களுக்கு கண்டிப்பாக கல்வியில் மிகுந்த ஆர்வம் இருக்கும். சூப்பரான ஒரு மாதமாக இருக்கும் மாணவர்களுக்கு. ஆயில்யம் நட்சத்திர நண்பர்களுக்கு ஆன்மீக காரியம், சுப நிகழ்ச்சிக்குன்னு சொல்லி இந்த மாதம் நிறையா கலந்தக்கூடிய மாதமாக அந்த மாதம் இருக்கும். தொழிலில் வெற்றி உண்டாகும். இழுபறியாக இருந்த தொழில் வியாபாரங்கள் நல்லா நடக்கும். மனதுக்கு தெளிவு கிடைக்கும். தேவையற்ற கவலைகள் குறையும். ஃப்ரெண்ட்ஸு, சொந்த பந்தம் அப்படின்னு சொல்லிட்டு பக்கத்து வீட்டுக்காரங்க எல்லாத்துலேயும் அளவோடு பேசிக்கங்க. தேவையில்லாத பேசாதீங்க, கவனமாக பேசுங்க. என்ன பேசுகிறேன்னு சொல்லி யோசித்து பேசுனீங்கன்னா நிறைய மனச்சங்கடங்கள், மனக்குழப்பங்கள் தீர்றதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. மே மாதம் ஓரளவுக்கு நம்மளுக்கு ஃபேவராக இருக்கிறனால அது இன்னுமே சிறப்பாக மாற்றிக்கிறதுக்கு வழிபாடு ஏதாவது இருக்கானா கண்டிப்பாக இருக்குங்க. வராகி அம்மன் வழிபாடு கண்டிப்பாக பண்ணிட்டு வாங்க. அதோட சனிக்கிழமை தோறும் ஆஞ்சநேயர் வழிபாடு, வெற்றிலை மாலை அல்லது துளசி மாலை கொடுத்து ரெண்டு நெய் தீபம் போட்டு நீங்கள் வழிபாடு செஞ்சுட்டு வரும்போது இந்த மே மாதத்தை சிறப்பான மாதமாக மாற்றிக்க முடியுங்க. பரிகாரம் அப்படிங்கிறது ஆதரவற்றோருக்கும் உடல் ஊனமுற்றோருக்கும் தூய்மை பணியாளர்களுக்கும் உணவு தானம், உடை தானம், அவங்களுக்கு தேவையான உதவிகளை உங்களால் முடிஞ்சால் பண்ணுறது ஒரு பரிகாரமாக இருக்கும். அதே போல் முதியவர்களுக்கு இந்த ஹாஸ்பிட்டல் கூப்பிட்டு போகிறது, மருந்து மாத்திரை வாங்கி கொடுக்குறது, இந்த உதவியெல்லாம் செஞ்ச செய்கிறதுமே ஒரு பரிகாரமாக இருக்குங்க. ஸோ அதனால் இந்த ரெண்டையும் பண்ணிவிட்டு வாங்க. கடகராசி நண்பர்கள் இந்த மாதத்தில் கவனமாக இருக்க வேண்டிய நாள்னு பார்த்தா மூணாந்தேதி, நாலு, முப்பது, முப்பத்தி ஒன்று இந்த நாலு நாளும் பார்த்தீங்கன்னா ரொம்பவுமே கவனமாக இருக்கணும். அதாவது நீங்கள் பேச்சில் கவனம், செயலில் கவனம், குறிப்பாக நைட் டைமில் வண்டியில் போகிறது, பகல்லையே வண்டியில் போகும்போது கவனமாக போகிறது, இதில் எல்லாமே நீங்கள் கவனமாக இருக்கணுங்க. அதாவது மூணாந்தேதி, நாலாந்தேதி, முப்பதாந்தேதி, முப்பத்தி ஒன்றாந்தேதி இந்த நாலு நாள் மிக கவனமாக இருக்கணும். ஸோ இதை மட்டும் நீங்கள் ஃபாலோ பண்ணிங்க, அந்த வழிபாடு செய்யுங்க, பரிகாரம் செய்யுங்க. இந்த மாதத்தை ஒரு பெட்டரான மாதமாக, சூப்பரான மாதமாக, வாழ்க்கையில் நீங்கள் மிகுந்த பெரிய இடத்துக்கு போகிறதுக்கு இந்த மாதத்தை ஒரு அடித்தளமாக வச்சுக்கலான்னா அது எந்த மாற்று கருத்து இல்லைங்க. நண்பர்களே, இது வந்து ஒரு பொது பலன்தான். நீங்கள் ஒரு வீடு கட்டுறீங்க, திருமணத்துக்கு வரன் தேடுறீங்க, இல்லை ஒரு நிலம் வாங்குறீங்க, ஏதாவது ஒரு நல்ல காரியம் பண்ணுறீங்க அப்படின்னா உங்களுடைய சுய ஜாதகத்தை நீங்கள் செக் பண்ணிக்கங்க. நம்ம சொல்லக்கூடிய அந்த கோச்சார பலன் அப்படிங்கிறது ஒரு எழுபது எண்பது பர்சன்ட் நியரஸ்ட்டாக வந்தாலுமே கொஞ்சம் பேருக்கு முன்ன பின்ன அது நடக்கும், நடக்காத போகும் அப்படின்னு சொல்லி நிறைய கமெண்ட் பண்ணுறதுனால உங்களுடைய சுய ஜாதகம் தான் இதில் இம்பார்ட்டன்ட். ஸோ சுய ஜாதகத்தை பார்த்துட்டு அதன் மூலமாக என்ன ஒரு வழிகாட்டுதல் இருக்கோ அதன்படி நீங்கள் சில நல்ல காரியங்களை செய்யும்போது இன்னுமே வந்து சிறப்பான பலனை வந்து கண்டிப்பாக பெற முடியுங்க. ஸோ உங்கள் சுய ஜாதகத்தை செக் பண்ணிங்க, தப்பில்லை. நண்பர்களே, இந்த பதிவு நிச்சயமாக ஒரு வழிகாட்டுதல் மற்றும் பயனுள்ளதாக இருந்துன்னு சொல்லி நான் நம்புகிறேன். இந்த பதிவு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிக்கோங்க. கடகராசியில் நீங்கள் என்ன நட்சத்திரம்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் நண்பர்கள் மற்றும் உறவினர்களுக்கு இதை ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாமல் பார்க்கக்கூடிய கடகராசி நண்பர்கள் அவசியம் ஒரு சப்ஸ்கிரைப் செய்து ஒரு பெரிய ஆதரவு கொடுங்க. இதுபோல் ஒரு நல்ல பதிவில் நாம் மறுபடியும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.